திமுக அரசை அகற்றுவதற்கு ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஓரணியில் ஒன்றிணையாமல் இருந்தால் அந்த கட்சிகள்லாம் பி டீம் அப்படிங்கிற விமர்சனத்தை திரு Munavar Basha முன்வைக்கிறார். அது அப்படித்தானா?
பாஜகவுக்கு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் என்பது ஒரு அக்னி பரீட்சை. அவர்கள் மிகவும் பரிதாபமான நிலையில் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட பாஜகவுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
பாஜகவுக்கா அதிமுகவுக்கா? ஓ ம்
பாஜக அவங்க வந்து அவங்ககிட்ட இருக்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பூரா நகர்ந்து விடக்கூடிய அபாயம் ஒன்று வருது.
ம்
இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னா, அதிமுக தன்னுடைய அனுபவங்களிலிருந்து பாஜக விட்டு விலகி போகுது.
ம்
சும்மா திடீர்னு போயிடல. ஒரு உதாரணம், 2019 நாடாளுமன்ற தேர்தலில் மோடி அவர்களை பிரதமர் கேண்டிடேட்டாக முன்னிறுத்தி அதிமுக கூட்டணி வாங்கின வாக்குகள் 30%.
ம் சரி.
அதே இது 2 ஆண்டுகள் கழித்து 2021 எடப்பாடி அவர்களை முதல்வராக நிறுத்தி சட்டமன்ற தேர்தலை சந்தித்த போது வாங்கிய வாக்குகள் 40%.
ம்
அவங்களுக்கு தெரியுது மோடிக்கும் இருக்கக்கூடிய மோடிக்கும் எடப்பாடி அவர்களுக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்குது.
ம்
ஆக்சுவலாக தேமுதிக அப்போ இருந்தாங்க 2019, 2021 இல்லை.
ம்
அவங்க 3% சேர்த்தா 43% வாங்கியிருப்பாங்க.
ம்
13% வாக்குகள் கூட வாங்கினாங்க.
சரி.
அந்த அனுபவத்திலேருந்து அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, தமிழ்நாட்டில் திமுக திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வர்றதுக்கு கூட்டணி பலம் என்ற ஒரு பொய் பிரச்சாரம் செய்யப்படுகிறது.
ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் மட்டும் எடுத்துக்கிறேன். நீங்க இப்போ பேசும்போது இங்கே வாக்கு சதவீதம் 24 பேசும்போதெல்லாம் நாடாளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற, அதை அப்படித்தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்ன கணக்கு நீங்க சொன்ன இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு பொருந்தாதா?
இல்லை, அது வேற கணக்கு. இங்கே வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்ன செல்வாக்கு தமிழ்நாட்டில் இருக்குது என்பதற்கான உதாரணம் இது, ஒப்பீடு இது.
ம்
இப்போ நீங்கள் வந்து இப்போ எப்படி இந்த கூட்டணிக்கு பலம் இல்லைங்க, திமுக கூட்டணி பலத்தால் ஜெயிக்கிறதுங்கிறது தப்பு தப்பு.
ம் ம்
திமுக கூட்டணி இருக்கிறவங்கெல்லாம் இப்போ 1% கீழே வாக்கு வங்கி இருக்கக்கூடியவங்க தான் எல்லாருமே.
ம்
மக்கள் நல கூட்டணியில் நம்ம பார்த்தோம் அவங்க என்ன வாக்குகள் வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது ஆக்சுவலாக எதனால் ஜெயிக்குது திமுக? தொடர்ச்சி திமுக கூட்டணி எதனால் ஜெயிக்குதுன்னா, பாஜகவோட கூட்டணி வைத்ததுனால சிறுபான்மையினர் அத்தனை பேருமே திமுக பக்கம் வாக்களிக்கிறாங்க.
ம்
சிறுபான்மையினர் எண்ணிக்கை எவ்வளவு தமிழ்நாட்டில்?
ம்
60 லட்சம் பேர். அதில் வாக்களிக்கிறவங்க 40 லட்சம் பேர் வச்சுக்கோங்க. அதில் 30 லட்சம் 40 லட்சம் பேர் அதிமுக திமுக கூட்டணிக்கு வாக்களிக்கிறாங்க.
ம் ம்
ஓட்டு எண்ணும்போது ஆரம்ப துவக்கத்திலேயே எண்ண ஆரம்பிக்கும் போதே ஒரு 40 லட்சம் வாக்குகள் முன்னிலையில் திமுக கூட்டணி இருக்குது.
ம்
அதிமுக என்ன செய்யணும்? அந்த 40 லட்சத்தை கேட்சப் பண்ணணும், அதுக்கு மேலே லீடு கொடுக்கணும்.
ம் சரி.
இது அப்கில் டாஸ்க்கு.
ம்
ஸோ அது ஒரு காரணம். இன்னொரு காரணம், திமுக தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு ஒரு காரணம் என்னென்னா, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் 17 லட்சம் பேர்.
ம் ம்
அவங்களுக்கு நாங்கள் பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் திருப்பி கொண்டு வர்றோங்கிற வாக்குறுதி, பொய் வாக்குறுதி அதிமுக கொடுக்கல.
ம்.
திமுக பொய் வாக்குறுதியை கொடுத்தாங்க.
சரி.
அவங்களுடைய குடும்பத்தில் 2 பேர் இருந்தால் 51 லட்சம் பேர் ஆகுறாங்க.
ம்.
அதில் ஒரு 30-40 லட்சம் பேர் உங்களுக்கு வாக்களிச்சிருப்பாங்க. இந்த இப்போ அது அடுத்த தேர்தலில் அவங்க நாங்கள் உங்களை எதிர்கட்சியில் உட்கார வைக்க போகிறோம் நானும் ஜாக்டோஜியோ அறிக்கையை விட்டுட்டாங்க.
ம். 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 இல்ல, வாக்குறுதி கொடுத்தாங்க, அது அரசு நிறைவேற்றல அப்படிங்கிறது விமர்சனம்.
சிறுபான்மையினர் வாக்கு
பொய் வாக்குறுதி அப்படின்னு நீங்க அதை ப்ரீஜட்ஜ் பண்றது ஒரு திமுக இல்லாத இடத்துல திரு கலை அதை சொல்றது, நீங்க ஒரு சீனியர், அதை
இல்லை, பொய் வாக்குறுதின்னு ஏன் சொல்கிறேன்னா, அவங்க அவங்களுடைய நிதியமைச்சரே முதல் பட்ஜெட்லேயே சொல்லிட்டாரு இது அமுல்படுத்தும்.
இல்ல அதை நீங்க சொல்லலாம்.
இருங்க, நான் இருங்க, இல்லை அவங்க பதில் அப்படின்னா திமுக பற்றியே பேச முடியாதுல்ல, பேசாமல் இருக்க முடியாதுல்ல, திமுக பற்றியே பேசாமல் இருக்க முடியாதுல்ல.
பிரதிநிதிகள் இங்க இருந்து யாராவது இருந்து அதுக்கு பதில் சொன்னா நீங்க அப்படி சொல்லலாம். ம். இல்ல
நம்ம சொல்கிறது அதிமுக தான் சொல்கிறேன் நான்.
திமுக இருக்கிறப்ப நீங்க தாராளமா பேசுங்க.
அதிமுக அந்த வாக்குறுதியை கொடுக்கல, அவங்க சாத்தியமில்லாத ஒரு வாக்குறுதியை கொடுக்கல, என்ன அது இவங்க கொடுத்தாங்க.
ம். அப்படி சொல்லுங்க.
அதனால் இனிமே அவங்க இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க இவங்களால் அமுல்படுத்த முடியலன்னு.
ம். ம்.
அவங்க இப்போ அவங்க பக்கம் போகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு.
சரி.
அறிக்கை விட்டேன்.
திமுக கூட்டணி ம்.
இருங்க, இப்போ பிரச்சனை எங்கே இருக்குன்னா, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை இப்போ எப்படி இவங்ககிட்ட கொடுத்துட்டு பாஜகவோடய போனால் எப்போ ஜெயிக்க முடியும் திமுகவை?
ம்.
சொல்லுங்கள்.
அதுதானே gk Nagaraj தாஜா அரசியல் அப்படின்னு சொன்னாரு.
அவர் பண்ணுறதே என்னங்க, அவங்களே பண்ணுறது இந்துக்கள் ஒன்றாக சேருங்கள்னு சொல்லி உத்தரப்பிரதேச இவங்களுடைய முதலமைச்சர் சொல்கிறாரு.
ம். ம்.
அது என்ன தாஜா அரசியல் இல்லையா?
ம்.
என்ன நீங்கள் என்னென்ன கோவில் கட்டிட்டு என்னென்ன சொல்கிறீங்க, என்னென்ன சொன்னீங்க, அதெல்லாம் தாஜா அரசியல் இல்லையா?
ம். ம்.
நீங்கள் நாங்கள் வந்து எங்கே இஸ்லாமியர்களை தாஜா பண்ணுதா அதிமுக?
ம்.
எங்கே பண்ணிச்சு? பண்ணவே இல்லை. அதை பண்ணுறது வந்து வேற ஆட்கள், அவங்கள சொல்லட்டும்.
ம்.
அதிமுக எந்த ஜாதி மதங்களை கடந்து தான் பேசுகிறாங்க.
சரி, நான் நீங்க சொன்ன பதில இருந்து ஒரு தெளிவு மட்டும் எடுத்துக்கிறேன். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் குறைவான வாக்கு சதவீதம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப ஏன் திமுக கூட்டணி புகைச்சல் இருக்கு, விரிசல் ஏற்படும், அங்கிருந்து அதிமுக கூட்டணிக்கு கட்சிகள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது ஏன்? இன்னைக்கு பாஜக அல்லாத கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னா அது திமுக கூட்டணிக்கும் பொருந்தும். அப்படி இருக்கிற கட்சிகளுக்கு ஏன் அதிமுக அழைப்பு விடுக்கணும்?
எங்க 1% 2% தான் வரட்டும் அப்படிங்கிறது தான். அதுவும் ஒரு தேவை இருக்குல்ல அரசியலில், 1% தேவை இருக்குது.
ம். ம்.
ஆனால் அது பலம்னு சொல்லிட முடியாது, அந்த பலத்தில் வெற்றி பெற முடியாது.
ம். ம்.
ஒன்று, விஜய் வந்த பிறகுங்க, விஜய் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு அவருக்கு எவ்வளோ கூட்டம் கூடிச்சின்னு பெருசாக பேசிகிட்டே இருக்கிறாங்க.
இல்ல, இப்ப அந்த பலத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய இடத்துல அதிமுக இருக்குன்னு தானே அர்த்தம். ம்.
மாறுபட்ட கருத்துக்கள் அது இல்லை, அவர் ஒரு பலமான கூட்டத்தை காட்டியிருக்கிறார்.
ம்.
ஆனால் அவருடைய அஸ்திரம் என்ன தெரியுமா? எங்களோட அவர்களுக்கு கூட்டணியில் ஆட்சியில் பங்கு.
ம்.
கூட்டணியில் மட்டும் பங்கு கிடையாது, ஆட்சியில் பங்கு. யாரை குறி வைக்கிறார் அவர்? பாமக குறி வைக்கிறார்.
சரி.
பாஜக கூட்டணியில் இருக்கிற பாமக ஆட்சியில் பங்கு, அவங்கள குறி வைக்கிறார்.
ம். ம்.
விடுதலை சிறுத்தைகளை குறி வைக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் என்ன செய்கிறாங்க?
ம்.
இரண்டு தரப்பட்ட கருத்துக்கள், மாறுபட்ட முரண்பட்ட கருத்துக்கள் அங்கே இருக்குது.
சரி.
ஒரு கருத்து என்னென்னா திமுகவோட போயிடலாம், ஆட்சியில் பங்கு கேட்காமே போயிடலாம்.
ம். ம்.
இன்னொரு கருத்து என்னென்னா ஆட்சியில் பங்கு கொடுத்தா மட்டுமே தான் போகணும்.
vck அதை தெளிவுபடுத்திட்டாங்க. அது அது எங்களுக்கான அழைப்பு இல்லை அப்படின்னு அதை அதுக்கு அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அதை நான் அதுதான் வரேன் நான், அதை முடிச்சிடுறேன், நானும் தெளிவுபடுத்துகிறேன். இல்லை க்ளோஸ் பண்ணலைங்கிறதுக்கு தான் நான் சொல்ல வர்றேன். பாதி கேட்டு தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
திருமாவளவன் என்ன சொல்கிறாரு? கூட்டணி நாங்கள் பங்கு கேட்க போகிறதுல கூட்டணி உறுதின்னு சொல்லிட்டாரு.
ம்
திருமாவளவனுடைய மனசாட்சி ஆதவர்ஜின் என்ன சொல்லிகிட்டே இருக்கிறாரு திரும்ப திரும்ப.
ம் இல்லை, மனசாட்சினா புரியல.
மனசாட்சின்னா அவருடைய விருப்பப்படி பேசுகிறவர்.
ம் இல்ல, ரவிக்குமாரோ சிந்தனை செல்வனோ வன்னியரசு போன்றவர்களோ மனசாட்சி இல்ல, ஆதவ் அர்ஜுனா தான் மனசாட்சியா?
மனசாட்சி அவங்க ரியல் திருமா, அவங்க ரியல் திருமா, அவங்க பக்கம் ரியல் திருமா இருக்கிறாரு.
ம்
மனசாட்சி எந்த பக்கம் இருக்குன்னா, இல்லை மனசாட்சி எங்க இருக்குன்னா இருங்க, இல்லை அது மனசாட்சி விஷயத்தை விட்டுருங்க, நம்ம கடந்து போவோம்.
ம் இல்ல, நீங்க நம்ம பிரதிநிதிகள் இல்லாத விமர்சனங்களை ரொம்ப நம்ம கூடுதலா வைக்கும் போது அது பதில் சொல்ல வேண்டிய இதுவாகும்.
அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த கருத்து ஏன் சொல்லப்படுது, அது ஏன் அனுமதிக்கப்படுகிறது?
ம் ம்
மாற்று கருத்தை திருமாவளவன் தலைவர் அவர்கள் சொல்ற கருத்துக்கு மாற்று கருத்தை ஒருத்தர் சொல்லிக்கிட்டே,
ம் மாற்று கருத்து அனுமதிக்கப்படுதுன்னா அந்த கட்சியில ஜனநாயகம் இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
ஜனநாயகம் மட்டும் இல்லை, ஜனநாயகம் மட்டும் இல்லை, இரண்டு தரப்புகள் இருக்கு, இரண்டு தரப்புக்கு தீனி போட வேண்டிய அவசியம் இருக்குதுங்க.
அது அவங்களே சொல்றாங்க. ம்
அது எப்போ தேர்தல் நேரத்தில்
தலைமை என்ன, கட்சியினுடைய தலைமை என்ன சொல்லுதோ அதான முடிவு.
தலைமை சொல்றதை இன்னொருத்தர் மனசாட்சி வேற மாதிரி பேசிட்டு இருக்காரு, அதை நீங்க எப்படி கணக்கு எடுக்க முடியும்?
ம்
அதை நீங்க ஏங்க அதுக்கு அதுல கணக்கில் எடுக்காம இருக்க முடியுமா?
நீங்க மீண்டும் மீண்டும் மனசாட்சிங்கிறீங்க. சரி, கருத்துக்கு வந்துருங்க.
நீங்க அவருடைய மனசாட்சியுடைய விருப்பம்லாம் அவர் பேச முடியுமா?
ம் ம்
முடியாது, ஒரு நிமிஷம் கூட பேச முடியாது.
ம்
அப்ப இன்னொரு அதுல ஒரு சிக்கல் இருக்குது. அடுத்து காங்கிரஸ் கட்சி என்ன நடக்கணும் அவங்க சொல்றவங்களுக்கு, சமீபத்தில் மாவட்ட கமிட்டிகளை கூட்டினாங்க.
ம் ம்
எல்லா இடத்துலையும் என்ன பிரதானமாக இருந்துச்சு நீங்கள் பார்த்தீங்களோ இல்லையோ அந்த செய்தியை, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும், 67லேருந்து நாங்கள் தனியாக வெளியவே நின்றுட்டுருக்குறோம்.
ம் ம்
உங்கள் மத்திய தலைமை மத்தியில் நாடாளுமன்றத்தில் பாராளுமன்றத்தில் ஆட்சியை பிடிக்கணுங்கிற ஒரே கருத்தோட எங்கள் மாநிலத்தை பற்றி கவலைப்படுறதில்ல, மாநிலம் எங்களுடைய உணர்வுகளை மதிக்கிறதில்ல.
ம் சரி. ம்
நாங்கள் ஆட்சியில் பங்கு வேணும், நாங்கள் மந்திரி ஆகணும், இனிமேல் நாங்கள் பொறுத்துக்கிற முடியாதுன்னு சொல்லி சண்டை போடுறாங்க.
ம்
இதை மீறி அவங்களுடைய மத்திய தலைமை
ம் செல்வ பெருந்தகை அப்படியான ஒரு கோரிக்கையை முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட முன் வச்சாரா, கேட்டிருக்காரா?
அவர் வைக்க முடியாதுட்டாரு, மத்திய தலைமை தான் முடிவு பண்ணிட்டாரு.
அவ்வளவுதானே சார்.
அதான் மத்திய
சார், காங்கிரஸ் விசிக பாமக குறித்து சொல்கிற திரு கலை அதிமுகவை ஸ்பெசிபிக்கா தவிர்க்கிறீங்க. அதிமுக குறித்து ஏன் விஜய் பேசல அப்படின்னு கேட்ட போது எங்கள் மீது விமர்சனம் இல்ல, எங்களுக்கு கிளீன் ஷீட் கொடுக்கிறாரு விஜய் அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, அதுக்கு வர்றேன் நான், இதை முடிச்சிடுறேன், நான் இதை முடிச்சிடுறேன்.
அப்ப அங்கேயும் ஒரு பூடகம் இருக்கு.
நான் ஒரு விஷயத்தை என்ன சொல்ல வர்றீங்க நீங்கள், எனக்கு புரியல.
அதிமுகவோட விஜய் கூட்டணி சேர போகிறாரா அப்படிங்கிற பூடகம் அங்கேயும் இருக்கு.
எனக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறேன், காங்கிரஸில் என்ன பிரச்சனை சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆமா, அப்ப இப்ப என்னன்னா நம்ம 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 தலைப்புக்குள்ள பேசணுமே, அதுதான் முடிங்க.
அது இருங்க, நான் சொல்கிறேங்க, அதை முடிக்க விடுங்க. அடடா, அதை முடிக்க விட மாட்டேங்கிறீங்க நீங்கள்.
ம்
காங்கிரஸில் என்ன வரும்னா, அந்த உணர்வுகளுக்கு இங்கே இருக்க தொண்டர்கள் நிர்வாகிகள் உணர்வுகளுக்கு எதிராக மத்திய தலைமை முடிவெடுத்தா 1966 என்ன நடந்துச்சு?
ம் ம்
பாமக உருவாச்சு. இங்கே ஒரு புதிய 96 சார், 96 இங்கே ஒரு புதிய பாமக உருவோம், இல்லாட்டி ஏற்கனவே இருக்க பாமக ஒன்று சேருவாங்க, அதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
அதனால நான் என்ன சொல்றேன்னா,
தமாகவை பாமகன்னு மாத்தி சொல்றீங்க.
சரி, தமாக ஒரு புதிய தமாக உருவாக்க வாய்ப்பு இருக்குது.
ம்
அந்த ஏற்கனவே இருக்க தமாகவோட போய் சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்
அதுக்கு அந்த அந்த மாதிரியான பல்வேறு கோணங்களில் இதை நீங்கள் பார்க்கணும்.
ம் ஆனா கவலையெல்லாம் ரொம்ப திமுக கூட்டணி பக்கம் தான் கவலை அதிகமா இருக்கே தவிர கூட்டணி கவலை எல்லாம் இப்ப உங்களுடைய கவலை பூராவுமே திமுக கூட்டணி அந்த கட்சிகள் மேலதான் இருக்கே தவிர பாஜக அல்லாத கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்த இந்த கூட்டணி பக்கம் எந்த கவலையும் இல்லை.
ஒரு விஷயம் சேர்த்து சொல்லிடுறேன். யார் யாரு கவலை இல்லை, நான் கவலைப்படலைங்க.
2026 மெகா கூட்டணி அப்படின்னு சொன்ன முழக்கம் அதனுடைய ஸ்டேட்டஸ் இப்ப என்ன அப்படிங்கிறது தொடர்பான எந்த கவலையும் வெளிப்படல.
அதிமுக எங்க எல்லா கட்சிகளுக்கும் கூட்டணி தேவைங்க.
ம்
அதிமுக பலமான கட்சியாக இருந்தாலும் கூட்டணி தேவை, திமுக பலமான கட்சியாக இருந்தாலும் கூட்டணி தேவை.
ம் சரி.
கூட்டணி தேவைங்கிறப்ப அனைவருக்கும் அழைப்பு விடுறாரு, என்ன தப்பு அது?
ம் ம் ம்
வேற என்ன அழைப்பு தர முடியும்? பாஜகவும் திமுகவும் தவிர்த்த மற்ற அனைத்து கட்சிகளும் ஒத்த கருத்து இருக்குது, அதனால அழைப்பு விடுறாரு.
சரி, ஓகே, சரி, ஓகே. திருகேசி.